சுராங்கனி சுராங்கனி மல்லு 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 சுராங்கனி கமாலு, சுராங்கனி கமாலு கண்ணம்மா. சுராங்கனி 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 கமாலு கண்ணம்மா. மல்லு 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 வாயிலையும் தா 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 குட்டியா இரு.
வாயில
வாயப்பைய தோலுன்னு சொல்ல வந்தேன், அதுக்குள்ளதான் நீ புடிச்சுக்கிறிய.
அது விளக்கமா சொல்ற. மொட்டை மொட்டை என்னத்த பிடிக்கிறாங்க?
தா
என்னத்தா பிடிக்கிறாங்க? மொட்டை மொட்டையா பேசு, பட்ட பட்டையா வாங்காதடா முட்டாள்ன்ற நானு.
நீ எரிக்க அடிக்காத போகுதுமா.
ஏன் வலிக்காதயா? யார அடிப்பாங்க? வலிக்காதா? யார் அடிப்பாங்க?
நான் அடிக்கிட்டா வலிக்காம?
எங்க யாரா யார் அடிப்ப?
சாட்டை சாட்டையில சாட்டையில சொல்லுமா.
ஏண்டா இந்த பாடல் எனக்கு பிடிக்கவில்லை.
ஓ, இந்த பாடல் உனக்கு பிடிக்கலை?
ஹேய், பிடிக்கவில்லை.
பிடிக்க பிடிக்க பிடிக்கவில்லை.
ஆமா
அதனால நான் வேற பாட்டு பாடுறேன் தெரியுமா?
தெரியுமா? பாடு.
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, ஓய் அத நெத்தி மேல போ சுத்தணும் தன்னாலே. ஓ மச்சான் மச்சான் வாயில
என்ன வச்ச வாயில? வாயில என்ன வச்சாங்க?
குட்டியா நீ சாட்டு பலமா அடிக்கிற வானா.
என்ன வச்சாங்க வாயில? மென்டல் பையா, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா உனக்கு?
மல்லிகை வச்சான வை சொல்றதுக்கு பதிலா வாயில பீ வந்துட்டுக்குதுமா.
என்ன பிழை?
ஏ பிழை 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 பிழை.
விளக்கமா பேசு. அப்பொழுதான் பல்லு வளர்க்கும் பொழுது நாக்கு சுத்தமா வழிடா வழிடான்னு சொல்றேன்னா இல்லையா?
அது வளர்க்குறவங்க கப்பாடு, எனக்கு என்ன
வழிச்சாதான் பேச்சு சுத்தமா வரும்.
சரிம்மா, இந்த பாட்டு உனக்கு பிடிக்கணும், போட்டு போட்டு அடிக்கிற.
பிடிக்கல.
நான் வேற பாட்டு பாடுறேன்.
என்ன பாட்டு?
ஏரியா பிள்ளைன்னு பழக்குது பாரு மேல, அதையும் தாண்டி முன்னே போற கீழே நான் போட போறேன் அவளுக்கு மாலை மாலை. மிருதங்கார உனக்கு தில்லு இருந்தா விட்டு பாரு.
ஏன் நீ ஆம்பளை இல்லையா? நீ ஆம்பளை எல்லாம் அவங்களும் கூப்பிட்டு விடுறியா?
என்னத்துக்கு இப்ப அடிக்கிற?
நீ ஆம்பளை இல்லையான்னு கேட்டேன். மென்டல் பையா.
ஏ விட்டு பாரு காலன்னு சொல்ல வந்தேன். சும்மா சும்மா புடிச்சிக்காத, வலிக்குது.
என்னத்த பிடிக்கிறாங்க?
ஏ சாட்டை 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 பல்லா குஞ்சி.
மூஞ்ச பத்தியா மூதேவி. ஏண்டா டேய், வரும்பொழுதே சந்தோஷமா ஆடிட்டு வர பாடிட்டு வர.
சொல்லுமா. ஆ ஆ காலத்தாமதை ஏன்னு நீ கேக்குற?
ஆமா, ஏன் கால தாமதம்? ஆமா,
முதல்ல நீ ஓக்காரு, நான் சொல்றேன்.
என்ன அது உட்காரு.
அதான் அதான்
மொட்டை மொட்டை மொட்டையா பேசாதடா பேசாதன்னு சொல்லி வச்சிருக்கிறதா இல்லையா? மென்டல் பையா, அறிவில்ல உனக்கு. அது என்ன பாவனா? ஏய் சொல்ற.
உக்காருமா மாமா. அம்மா எனக்கு அரண்மனையில திடீர்னு வேலை கேட்டு. என்ன வேலை?
என்ன வேலை?
எடுக்கிறது பிடிக்கிறது சோறு ஊத்து.
என்ன
கரும்பு கரும்பு
வாய திறந்தாவே நல்ல வார்த்தையே கிடையாது.
கரும்பு ஜூஸ் போடுற வேலை.
எப்படி சொல்லு?
அது மிஷின் உள்ள சொருவி தானே போடுவாங்க ஜூஸ்.
ஆமா.
அந்த வேலை கிடைச்சிச்சு. இதை எத்தனை போய் எங்க அம்மாண்ட சொன்னேன். டே பையா பையா, உனக்கு வாத்து சூத்தே தெரியாது.
பாது சூது.
அதான் தெரியாது. அரண்மனையில இருக்கிறவங்க எல்லாம் பெச்சு பெச்சா வச்சுக்கின்னு இருப்பாங்கோ.
அரண்மனையில இருக்கிறவங்க எதை பெருசா வச்சுக்கிறாங்க?
இரு இருமா இருமா,
எதனா பெருசா வச்சுக்கிறாங்க?
அடிக்காத நோவுது சத்தியமா அழுதுருவேன் நானு.
எதை வச்சுக்கிறாங்க பெருசா?
அம்மா, அரண்மனையில இருக்கிறவங்க எல்லாம் பெரிய பெரிய பதவியில இருப்பாங்க. நீ படிக்காம போனா உன்னை ஏமாத்திட்டு சம்பளம் கம்மியா கொடுப்பாங்க. ஒரு நாள் ஏத்து பச்சின்னு போடான்னு சொல்லிட்டாங்க.
யார் அது?
எங்க அம்மா சொன்னாங்க.
பிறகு முடியாது.
தாய் சொல்லை தட்ட முடியுமா? சும்மா 9 மணிக்கு 1ஆம் வகுப்பு போய் சேர்ந்த பாரு. 9
யார் 9? நானா 9?
மணி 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 9.
9 மணி தான் உனக்கு ராசியான டைமு.
ஆமா, அந்த மணிக்கு தான் போய் 1ஆம் வகுப்பு சேர்ந்தேன். அம்மா அங்க பார்த்தா உங்களை மாதிரியே ஒரு அழகான டீச்சர், சும்மா சூப்பர் பீக்கர் பாரு.
டீச்சர். ஒரு டீச்சர் பார்த்து ஃபிகர்னு சொல்லம்மா? சொல்லமாடா.
டீச்சர் அவ்வளவு அழகா இருக்கிறாங்க, உன்ன மாரி இருக்கிறாங்க. நீ ஃபிகர் இல்ல, நீ ஃபிகர் தானே,
யாரு யாரு? நானா ஃபிகர்
நீ அழகா இருக்கிற தானே, அழகா இருக்கிறியா இல்லையா?
இருக்கிற
அதான் ஃபிகர். அம்மா உன்ன மாதிரியே ஒரு டீச்சர்.
சொல்ற.
அந்த டீச்சர் என்ன சோதனை செய்யணும்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க.
உன்னை ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி அது?
அடே மாணவா, பூனை எதடா குடிக்குன்னு கேக்குறாங்க. இப்ப நீங்க தான் டீச்சர், நான் தான் மாணவன்.
டீச்சர். மாணவன்.
நீங்க கேளுங்க, நான்
நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்றேன்.
சொல்றேன்.
மாணவா கிட்ட வராதுடா, கிட்ட வராதுடா, வராதுடா சொல்றேன்ல, கிட்ட வராது.
டீச்சர், நீ வாய் பெருசா திறக்காத இசுக்குது.
மாணவா, பூனை எதை குடிக்கும்?
டீச்சர் டீச்சர் பாலைத்தானே குடிக்கும்.
எங்க குடிக்குது டீச்சர் பாலா?
இருமா இருமா.
எங்கடா குடிக்குது டீச்சர் பாலா?
டீச்சர், பூனை பசுமாட்டு பாலை குடிக்கணும் லேட்டா போகுது, அதான் short ல விட்டேன்.
லேட் ஆகுது. என்னைக்குமே சாட்டில் போவாத, ஆபத்துறது.
அப்பத்தான் அந்த டீச்சர் என்ன 3ஆம் வகுப்பு புத்தகி போட்டாங்கம்மா.
ஆமா.
அங்க பார்த்தா நம்ம மிருதங்கார் மாரியே ஒரு சாரு பலாப்பாய கட்டு போட்டுங்கிற மாதிரி உக்காந்து இருப்பா கட்டக்கேரியல்னு.
சாரி.
எங்க போனான்னு தெரியல. ஆளுக்காரானா செத்து போடானான்னு கூட தெரியல. ஏய் கராண்டி அம்மா,
பலாப்பழம் பலாப்பழம்
என்ன வரவங்கெல்லாம் அடிச்சு கிடக்குறீங்கன்னா சூத்தா எஸ்டிடி பூத்தா?
பலாப்பழம் பலாப்பழம்.
பலாப்பாய கடை டும் வாசனை அந்த மாதிரி தான் வந்துச்சியா?
சரி சொல்லு.
ஐயா 3ஆம் வகுப்பு போனேன்.
போனேன்.
அங்க பார்த்தா உங்களை மாரி ஒரு அழகான சார்.
அதுக்கு மேலே நான் சொன்னேன் கண்ணக்கரையில்.
இல்ல சும்மா சொன்னது,
எங்க சும்மா சொல்றேன்?
சும்மா சொன்னேன் ஐயா,
சும்மா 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 அடிக்கிறாங்களா?
சும்மா தான் சொன்னேன். பாய் நோவுதுடா பாயோ வாயா தாலிகளை அறக்கோ.
டேய் அடிக்கிட்டே நோவத்துக்கு தான் வா. அவனவ கேட்குறான் பாரு.
என்ன அவனுக்கு மென்டலுங்க விட்டா.
ஏய் சும்மா அடிக்க மாட்டேன். அவன்கிட்ட ஒரு 50 ரூபா வாங்கிக்கோ.
இரு. அவனுங்க மென்டலு, அவனை மட்டும் பேசு. மத்தவங்களையும் சேர்த்து பேசுற?
நீ எங்கிருந்து வந்த ராஜா?
ஆ,
ராஜா
மத்த எல்லாரும் சேர்த்து ஏன் பேசுற? அவனுங்க அவனுங்க
ஒரே அடியா சா வச்சிருங்கடா, போய் சேர்ந்துடுறேன்.
அவனுக்கு வார்த்தை வருவான். அவனுங்க பிச்சிடுவேன்.
என் வாயில் இனிமேல் பியே வராது போ. பிழை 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 பிழை.
பாவமா பாவமா நீ வா. சொல்லு சொல்லு
ஏன்னா எனக்குன்னு வந்து சேர்றீங்க. எங்கன்னா நம்ம வேன்ல ஆக்சிடென்ட் ஆகி சாவுங்களா?
சொல்ற
ஓ, அந்த வேன்ல தான் நானும் போறேன்.
சொல்றா.
ஆக்சிடென்ட் ஆவானா ஐயா?
ஆ போனேன்
மூணாவது போனோம் ஐயா. அங்க பார்த்தா உங்களை மாதிரி ஒரு அழகான சார் சும்மா ஹேண்ட்ஸமாகிறாரு பாரு.
சாரு. ஆ ஆன்ஸ் போடணும், பீடி பிடிக்கணும், சிகரெட் பிடி, மொத்த பேரை கம்பளை சேர்த்துட்டு எங்க எங்க உயிர் தானே வாங்குறாங்க.
உங்களை மாதிரி ஹேண்ட்ஸமாகிறாரு. ஏடா ஹேண்ட்ஸம்ன்றான், ஹேண்ட்ஸ் போடுறேன்றான்.
நாத்தடிக்கிறான்.
என்ன அத்தை பண்றது நானு? சரி விடு, ஆன்ஸ் போடுற சார்.
யாரு?
அட இப்பதானே சொன்னேன் ஹேண்ட்ஸமான சார்.
ஆன்சமான சாரு. ஆ
அந்த சார் என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு.
கேள்வி கேட்குறாரு.
என்ன கேள்வி தெரியுமா?
என்ன கேள்வி?
அடே மாணவா, அணில் எதடா கொறிக்குன்னு கேக்குறாரு.
மாணவா அணில் எதடா கொறிக்குன்னு கேட்குறாரு.
இப்ப நீங்க தான் சார், நான் தான் மாணவன்.
நான் தான் சாரு. நீ யாரு?
நான் ஸ்கூல் பையன், நீங்க சார்.
நான் யாரு? சாருக்கு வணக்கம் வச்சியா?
Good morning sir.
எப்படி அப்படியே அப்படியே வைப்பாங்க,
ஏய், முட்டி போட்டு வேணும் கையே.
அப்படியே வைப்பாங்க.
மூட்டி போடணுமா?
பனிஷ்மெண்ட்.
சரி விடு, என்ன பண்றது?
ஏய்,
உன்னை அறிந்தால், உண்மை அறிந்தால் உலகத்தில் போர் போடலாம்.
வா பப்புனு வேஷம் ஆட வந்தா, பப்புனு வேஷம் ஆட வந்தா பப்புனு வேஷம் ஆடுற வேலையை மட்டும்தான் பாக்கணும். கதாநாயகன் பாடுற பாட்டை பாடக்கூடாது.
ஒரு டைமிங் இருக்கணுமே பாருங்க ஐயா.
டேய் மாணவா, அணில் எதை கொறிக்கும்?
வணக்கம் ஐயா. சார் சார் கோட்டையை தானே குறிக்கும்.
அங்க போவாரா? இப்படி வாடா, இப்படி வாடா, இப்படி வாடா.
ஓ சார்
என்னது என்னது? சார் அணில் கொட்டையை கொறிக்கும்னு சொல்லணும்.
சார் இரு சார்.
எப்படி சொல்லணும்? எப்படி சொல்லணும்?
ஆண்டாப்பா எனக்கு அடிக்கிறதுக்கு திருச்சி திருச்சி போ
ஏய் எப்படி சொல்லணும் சார்?
சார். நான் ஒரு மென்டலு சார்.
ஏன் ஏன் ஏன்
சும்மா வச்சிங்கன்னா இருந்தா தூக்கு மாட்டி செத்துருவோம் சார். நான் 3.5 லட்சம் நீ கேட்டுக்கிறியா?
சாவுடா, சத்தியமா சாவுடா. நான் கட்டிக்கிறேன்டா. சாவுடா சாவுடா. இப்ப சாவு, இப்ப சாவு, இப்ப சாவு.
கீ அடிக்காதீங்கடா, ஏற்கனவே வீங்கி போய்க்குது.
அவன் தான் சொல்றாரா.
கீ அடிக்காத சார்.
ஏய் அடிப்பேன்.
ஆமா சார், நான் தான் சார்.
ஏய்
முனி சார்னா யாரு சார்?
அப்பா
எங்க அப்பாவா சார்? அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சார். சரி போ சார், போ போ. என்னம்மா நாய் எல்லக்கல் மேல ஏறி உக்காந்துக்கிற மாரி உக்காந்துக்கிறானுங்க. மொத்த சோத்துக்கு மோள அடிக்க வந்த கம்யூனிட்டி பையன்லாம் என்ன வந்து அடிச்சுட்டு போறான். இது என்ன என் சூத்த நான் உங்களுக்கு குத்திக்க எழுதி வச்சுட்டு போல போல சார் போல உள்ள போல.
எங்க நான் எதுக்கு வந்துக்கிறேன்?
நீ
நான் எதுக்கு வந்துக்கிறேன்?
நீங்கள் ஒரு மிருதங்க வித்துவான்.
ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி சொல்லு சொல்லு சொல்லு, ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி சொல்லு.
மொத்த சோத்துக்கு மோள அடிக்க வந்து
சரி நான் ஒத்துக்கிறேன், நான் மொத்த சோத்துக்கு தான் மோளாடிக்கு வந்துக்கிறேன். சார் எதுக்கு வந்துக்கிறீங்க?
நான் குத்து சோத்துக்கு குத்தாட வந்திருக்கிறேன்.
குத்து சோத்து கூத்தாட வந்த கம்யூனிட்டி உன் வேலையை ஒழுங்கா பாடுறானா ஏங்கிட்டே வரா? வரலாமா? வரலாமா?
சரி, நீங்கள் யார்?
நான் யாரு?
சத்தமா கேட்கல.
சத்தங்க சத்தங்க
நீங்கள் யார்? ஒரு தந்தைக்கு சமமானவர்.
சத்தங்க இல்லைன்றேன். ஆமா,
டேய்
ஒரு மகனை அடிக்கலாமா?
என்னைக்குன்னா மதிக்கிறீங்களா?
டீ வாங்கி கொடுத்தானா கொடுக்குறியா?
என்னைக்குன்னா மதிக்கிறீங்களா?
ஒரு டீ வாங்கி குடுறானா கொடுக்குறியா?
வார்த்தையில தான் வார்த்தையில தான் வருது.
டேய் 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 சொல்ற கம்யூனிட்டி அவனு வரைக்கும் சொல்றேன்.
போ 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 போ. அம்மா வாமா.
மோல் அடிக்கிற என்னையா சேர்த்து சொல்லிங்கிறா?
மொள மச்சிங்க இருந்தியா?
ஆஹா, கால் வச்சுங்கிறா.
தெரியலையாப்பா எனக்கு. ஆமா, ஒல்லியாக்கிறவங்க வேக ஸ்வீட் அடிக்கிறானுங்க. அம்மா இங்க வா. அம்மா கோயந்தா, நீ ஏன் ஒழுங்கா அடிச்சுக்கு நிந்த?
அடுத்தது என்ன? என்ன அது? என்ன பாவனை?
ஐயா ஐயா இரு குட்டியா இரு.
என்ன பாவனை அது? என்னடா பாவனை அது? ஹேய்,
நீ ஏன் அடிச்சுக்கு நிந்த? அந்த லூசுங்கிட்ட விட்டு அங்கிட்டு எங்க அது மாடுகிறேன்.
தவளை எதால கெடும்?
இதுக்கு மேல எக்ஸ்ட்ரா பேசினா செங்கல் பறக்கும்.
தன் வாயால கெடும்.
அதான் நீ கேட்டுக்கிறேன்.
அம்மா, அந்த சார் என்ன அஞ்சாம் வகுப்பு தூக்கி போட்டாருமா.
ஏ சொல்லுடா. ஒரே நாள் அஞ்சாம் வகுப்பு போயிட்டேடா.
நான் போயிட்டேன் பாரு.
பிறகு
அங்க போனா உங்களை மாதிரியே ஒரு தலைமை ஆசிரியர் அம்மா, ஸ்கூலுக்கே எட்டு அவங்க தான்.
தலைமை ஆசிரியர்
அந்த அம்மா என்ன ஒரு கேள்வி கேக்குறாங்க.
என்ன கேள்வி கேட்டாங்க?
அடே மாணவா, அந்த எங்கடா தங்குன்னு கேக்குறாங்க. இப்ப நீங்க தான் டீச்சர், நான் தான் மாணவன், நீங்க கேளுங்க டீச்சர்.
மாணவா கிட்ட வர, கிட்ட வராதுரா வராதுரான்னு சொல்ற, கிட்ட வந்து பேசுற. ஹேய், வாழும் தோளும் பாக்குறான் பாரு.
ஒழுங்காச்சு போ. படாதத்துல பட்டு ஆப்பாய் போச்சு, நான் என்ன பண்ணுவேன்?
செத்துறான்ற செத்துறான்ற நானும். மாணவா, ஆந்தை எங்க தங்கும்?
டீச்சர் டீச்சர் பொந்து உள்ள தங்கும். தாதா
எங்க தங்கும்? பொந்துல எங்கடா தங்குது? எங்க தங்குது? ஏய் தீ போதுவா.
பாத்தியா, உனக்கு வந்துட்டு எத்தனை பேர் என் சோத்து கேட்கிறானுங்க. அந்த 200 ரூபாய் உசார் பண்ணி வை.
ஹேய்,
அம்மா, இப்ப எல்லாம் நானு நிஜமா நடக்கல. சாப்பிட்டு பார்த்தா உயிந்து எழுந்து பார்த்தா எல்லாம் கனவாக.
அடப்பாவி, டேய், கனவு கண்டதியா கதையா சொல்ற? அடப்பாவி, லூசாடா நீ.
நான் லூசு தான். போல்டு போட்டு உடனே டைட் பண்றியா?
யாரா யாரா?
லூச லூஸ், நானு லூசு.
மென்டல் பையா, சைக்கோ.
அம்மா, என் மச்சான் ஒருத்தங்கிறான்.
வாடாங்க. யாரு?
டேய் மச்சான் வாய் வாடா.
ஏமா கொம்பு விடுறமா?
சொம்பு விடாதடா, டேய் பெலாண்டியா, சொம்பு விடாத. பெரிய தடியா பார்த்து விடுறா, தடியா பார்த்து விடுறா லக்காடி.
சொன்ன விட்டுறேன், விட்டுறேம்மா.
நீ உர்றனா நான் எதுக்குறேன்?
நான் என்ன சொல்றேன்? யாரு? ஏய், நீ அதிகம் லைஃப் விட மாட்டேற கம்முறா.
சொன்னாக்கா எங்க வேணாலும் விடுவேன்னா.
என்னம்மா என்ன?
அடா அவ்வு வாங்க. டேய் அனைத்து
ஓ என்ன?
கிட்ட புடிச்சு பேசாத, தொட்டு பேசலாமா?
அட ஏமா நீ வர இரு, என்ன தொட்டு பேசலாமா?
தொட்டு பேசலாமாடா? ஆ யாரு?
நான் யாரு? நீ யாரு?
நான் நாட்டு மகாராணி.
நான் யாரு?
நீ யாரு? வேலைக்கார நாயிடா நீ தான்.
யாரு அப்படியா நினைக்கிறீங்க நீங்க? குடும்பத்துல ஒருத்தனா என்ன மதிக்கிறாங்க. ராத்திரி கூட மணி 10 இருக்கும், வெளியே கேட்ல நின்று கிடக்கிறேன் நானு. கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. அம்மா கூப்பிடுறாங்க, டே குழந்தை ஏன்டா வெளியே இருட்டு நின்று கிடக்குற, உள்ள வாடா பால் குடிச்சிட்டு போடான்றாங்க.
என்ன பால்? என்ன பால் குடிக்க சொன்ன உன்னா? என்னடா பால்? என்னடா பால் குடிக்க சொன்ன?
மகாராஜாக்கா முந்திரி திராட்சை அலங்காரம் போட்டு பெட்ரூம்ல காய்ச்சி கொடுப்பீங்களா?
ஆமா, கடைசியா நீ தான் சாப்பிடுவே.
மிச்சம் மீதி இருக்கிற சாப்பிட்றது யாரு? நான் தானே.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அதை சொன்னேன். என்னென்ன காவல்காரனாவும் மதிக்கிறீங்க, குடும்பத்தில் ஒருத்தனா மதிக்கிறீங்க.
ஏன் நான் சின்ன வயசுல இருந்து என் கூடவே இருக்கிறேன்ல.
உங்கள்கிட்ட வேலை செய்யறேன். இல்லை வர்றேன், நீ நான் வரேன், எல்லாரும் நான் தானே செய்யறேன்.
ஹை, என்ன வேலை செய்யற நீ? என்ன வேலை செய்யற? என்ன வேலை?
ஏறானா எடுக்கிறேன், புடுறானா பிடிக்கிறேன், வெயிடானா வைக்கிறேன், எல்லா வேலையும் நான் தானே செய்யறேன்.
நீ தான் செய்யறே.
பின்ன ஓ ஓ
குட்டிப்பா, டேய், அனைத்தின யார பார்ப்பது வழக்கம்?
யாருடைய மகள்
ஏய், யா சக்காத்தி பத்த பண்ணுகிறாளே பத்தாவது ஒரு அறியாத பெண்ணு அடக்கூடகமா வீட்டோடு இருமான இருக்கிறாளா?
பத்மாவதி. இல்ல இல்ல
அவ சௌகத்துக்கு போறா, அவ சௌகத்துக்கு வரா.
வருதுமா
அவன் என் சகாத்தி பத்த பொண்ணு போற இடம் சொல்றாளா இல்ல வர இடம் சொல்றாளா?
சொல்லல, வரட்டும்
அவ இன்னைக்கு வரட்டும், அவளை நாறு மட்டும் கிழிக்கிற மாதிரி கிழிக்காத விட போறது கிடையாது. வாடா, அவ சந்திக்கிறேன்.
வாமா.